வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy Sunday. அப்புறம் எப்படி இருக்கு உங்கள் ஊரில் வெயில்லாம்? இங்கே காலையில சும்மா பிச்சு உதறுது வெயில்லாம். கிளம்பிட்டீங்களா? பாய் பாய் பாய், ஊந்துற போகிறேன். ஏற்கனவே அந்த பொண்ணு கீழே வந்து இந்த இடத்துல அடிபட்டுச்சு. நல்லா தான் பேசுது, கீழே விழுந்துச்சு. அது ஒரு பொண்ணு கீழே விழுந்துச்சு இங்கே. பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு அந்த பொண்ணுக்கு. ஓகே, காலையில் ஒரு சண்டேன்றதால பார்க் ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, ரைட், வீட்டுக்கு போகலாம். ஒரு 20 ரவுண்டு போயிட்டு, 15 20 கணக்கில் போய்டும் மேக்ஸிமம். போயிட்டு இந்த சின்ன சின்ன எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணுவேன். இன்னையோட 50 நாள். பெருசாலாம் ஒன்றும் குறையல. அது 4 கிலோ மேலே குறைக்க முடியல. 4 கிலோ மேலே குறைக்க முடியல. நானும் பார்க்குறேன், அவ்வளோதான் போல இருக்குது. அது மேலே குறைக்கிறது டயட்டு தான் இருக்கணும். இன்றைக்கி சண்டே, நம்ம வீட்டில் சிக்கன் இன்றைக்கி. I love chicken. இன்றைக்கி வந்து பையன் வந்து ஆன்லைனில் சிக்கன் ஆர்டர் பண்ண சொன்னேன். ஒரு அரை கிலோ ஆர்டர் பண்ணுறேன். அவங்களும் வந்து ஏறா மீன் தான் அவங்களுக்கு பிடிக்கும். சரி, ஓகே. ஆன்லைனில் மட்டும் சிக்கன்லாம் பொத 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 பொதன்னு இருக்கும். ஸோ சிக்கன் வந்துடும். நான் போய் எறா மட்டும் வாங்கிட்டு வரணும். மீன் கிடச்சா மீன், எறா கிடச்சா எறா. ஓகே, வீட்டுக்கு போகலாம். தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். அவனும் கலாட்டா பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். எறா வாங்க போகணும்.
வணக்கம். வணக்கம். நான் அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காபி நைட்டு எப்போ சப்போட்டா பாகல் வடை பாயசம் லட்டு.
நீ என்ன அப்படி முருகா.
வடை. ஆ.
என்ன
8 18.
42.
தப்பு தப்பு பாபு.
900.
தப்பு தப்பு. 8 18 4.
ஆ.
1 7 8 14.
ஆ.
ஞாயிறு.
திங்கள்.
ஞாயிறு.
செவ்வாய்.
ஞாயிறு.
புதன், வியாழன், வெள்ளி, சனி.
ஞாயிறு. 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 நைக்கு காலைக்கு பகல்ல சாப்பாடு வடை பாயசம் லட்டு லட்டு பொட்டேட்டோ பூரி பூரி சப்பாத்தி.
ஓகே, சூரிட்ட பேசிட்டீங்களா?
ஆ.
நான் பேசுறதோட சூரி தான் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுறான். கிட்ட உட்காந்துப்பான், மூஞ்சி இவ்வளோ பெருசாக தெரியும். பயந்துட போகிறாங்களா? சேவ் பண்ணிட்டேன், அப்புறம் பண்ணிட்டான். சரி போதும் போதும் போதும், அங்கே உட்கார். கரெக்டாக தெரியுது, கரெக்டாக தெரியுது. துக்கார செல் நீனே.
நே.
ஏன்னா இப்போது எதனால் பேக் பெயின் பேக் பெயின்னா முதுகு கீழே அந்த ஸ்பைனல் கார்டு வலிக்குது, ஏன் வலிக்குன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வச்சுட்டு இருக்கு. ஓகே, இன்னியோட எக்ஸசைஸ் பண்ணி 50வது நாள். தொப்பை கொஞ்சம் கம்மியாக இருக்கா? ஏதோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி, கம்மியாக இருக்கா இல்லையா தொப்பை பாபுக்கு?
கம்மி.
ரொம்பலாம் இல்லை, ஒரு 100ல் ஒரு 10 15% தான் கம்மியாக இருக்குது.
ஆ, கம்மி.
பெருசாக ஒன்றும் கம்மியாகல. ஒரு 4 கிலோ 50 நாளில் 4 கிலோ குறைச்சது எனக்கு பெரிய விஷயமா தெரியுது. ஆனால் அந்த 4 கிலோ மேலே சத்தியமாக குறைக்கவும் முடியல. என் மருமக சொன்னாங்க, அப்பா திங்கக்கிழமை வந்து நீங்களும் நானும் டயட் இருக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. டயட்டுக்கு என்னம்மா பண்ண போகிறேன்னு கேட்டேன். காலையில் கஞ்சி, அது என்னது கவுனி அரிசி, யானை கவுனி அரிசியும் ஏதோ கவுனி அரிசி கஞ்சியா. அம்மா நீ கஞ்சி சாப்பிடுமா, நான் ரெண்டே ரெண்டு எண்ணெய் தோசை சாப்பிட்றேன். மதியம் என்னம்மா சாப்பிட போகிறேன்னு கேட்டேன். 150 கிராம் ரைஸ், இவ்வளோ காய்கறி, அப்புறமா ஈவினிங் பசிச்சா தர்பீஸ், அப்புறமா நைட்டுக்கு இன்னும் சொன்னாங்களே, நைட்டுக்கு ஃப்ரூட் சாலட்டுனாங்க. ஃப்ரூட்னா அந்த எல்லாம் வெஜிடபிள் சாலட், வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி, என்னென்ன வெஜிடபிள் இருக்கோ அதை நைட்டில் சாப்பிட்ணுனாங்க. கேட்டோன்னா பகில்னு ஆயிடுச்சு எனக்கு. காலையில் சமாளிச்சிடுவேன் தோசை இல்லாட்டி கஞ்சி, மத்தியானத்துக்கு 150 கிராம் ரைஸு இதுதான் செய்யலாம். நைட்டுக்கு வெறும் ஃப்ரூட் சாலட் சாப்பிட்டு எப்படி தூங்குறது? அதான் சொன்னேன் கஷ்டமானு. இல்லைப்பா டயட்னா அப்படியே இருக்கணும்னாங்க. இல்லை இல்லை நைட் நான் 2 தோசை சாப்பிடணும்னு சொல்லிடுறேன். திங்கக்கிழமை வந்து நானும் என் மருமகனும் டயட் இருக்க போகிறோம். பார்க்கலாம். டயட் இருந்தால் குறையுமா, வாக்கிங் ஜாக்கிங் போகிறதுல குறையுமா எனக்கு தெரியல. இருந்தாலும் அதையும் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். எங்கள் ஒய்ஃப் என்ன தெரியுங்களா, நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும், சாப்பிட்டு தான் அவங்க சந்தோஷமாக இருக்கும். ஏ கடைக்கிறப்போ சாப்பிடு, கடைக்கிறப்போ சாப்பிடு, கடைக்கிறப்போ சாப்பிடுன்னுவாங்க. அவங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க, பிடிக்கும், சாப்பிட்டு தான் அவங்க பிடிக்கும். எனக்கு அவங்களோட எனக்கு வந்து ஸ்மோக்கிங் கிடையாது, ஆல்கஹால் கிடையாது, ட்ரிங்க்ஸ் எல்லாம் கிடையாது. சாப்பிட்ணும் சாப்பிட்ணும், நல்லா சாப்பிட்ணும். அப்புறம் டயட்டில் வந்து சிக்கன் சாப்பிட்லாமா வேணாமா தெரியல எனக்கு.
இன்னைக்கு Sunday, every Sunday chicken, I love chicken. இன்னைக்கு சிக்கன் அது பார்க்கணும். அப்புறம் வந்து மிச்சரு, காரா பூந்தி, காரா சேவு, அதெல்லாம் நான் எப்போ சாப்பிடுவேன்னா ஐபிஎல் மேட்ச், கிரிக்கெட் மேட்ச் போகிற டிவி பார்க்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவேன். அதெல்லாம் டோட்டலாக அவாய்ட் பண்ணால் தான் உடம்பு குறையுன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ரொம்ப குண்டாக இருந்தாங்க. எங்கள் மருமகள் பயங்கரமான டயட் இருந்து ஒரு 72 கிலோ வந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்க 92 93 கிலோ இருந்தாங்க பிஃபோர் மேரேஜ். டயட் பண்ணி 72 கிலோ இன்னும் வந்திருக்காங்க. வந்துட்டு இப்போ குழந்தை பிறந்தாலும் கொஞ்சம் குண்டாயிட்டாங்க. இனிமேல் டயட் இருக்க போகிறப்ப அது சொல்லியிருக்கு. ஒரு லேடிஸுக்கு இருக்கிற, ஒரு பொண்ணுக்கு இருக்கிற கான்ஃபிடென்ட் கூட எனக்கு இல்லாமல் போச்சு. அது சாப்பிடாம இருக்கிறது, நம்மளால சாப்பிடாம இருக்க முடியாது. இல்லை சூரி?
ஆ, ஆமாம்.
பசி எடுக்கும்ல?
ஆமாம்.
ஆ, மீராமாய் சாப்பிட வேணாம், கம்மியாக சாப்பிடுங்க மீராமாய்.
ம்.
நீ டயட் இருக்கியா?
கம்மி.
சூரியனும் டயட் தேவையில்லை, கரெக்டாக இருக்கு அவனுக்கு. ஓகே, நான் வளவலன்னு பேசிட்டு இருப்பேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய். சூரிய, ஹாப்பி
பாய். ஹாப்பி.
இரு, ஹாப்பி சண்டே சொல்லு.
ஏய்.
இரு, இன்னும் இருக்கீங்க.
ஏய்.
ஏங்க, மரியாதை தரமானவன் சுத்தம் மரியாதையே கிடையாது.
ஏய்.
இது ஓரத்தில் இருக்க மாட்டேன் இருந்தா இன்னும் நேற்றுலேருந்து அது இன்னும் ஒட்டின்னு இருக்குங்க.
ஏய்.
அது எடுக்க விட மாட்டேங்கிறான். இந்த பாரு, இந்த இடத்துல கை வச்சாதான் அவனுக்கு இரு, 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 இரு. சரி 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 சரி, விட்டு விட்டு விட்டு.
பண்ணு பண்ணு.
பனியில் வேர்வை பார்த்தீங்களா? என் வேர்வை தொட்டு தூணு துப்புறான்.
தென்னு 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 பண்ணு.
என் வேர்வை தொட்டு தூணு துப்புறான். இவன் நான் கழுவுறேன், கையெல்லாம் ஆகுமே. என்ன பண்ணுறது, சிரிக்கிறான், தெரில. பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
இதுவும் கடந்து போகும், இதுவும். பார்த்தீங்களா, கை கழுவுறான் பாருங்க, கை கழுவுறான் பாருங்க. கையில் கொஞ்சம் வேர்வை பட்டுச்சான், எவ்வளோ சுத்தம் பார்க்குறான் பாருங்க.
சுத்தம்.
ஆ, சுத்தம். அம்மாடி முருகா, இப்போ பாருங்க, இவ்வளோ சுத்தம் பார்க்குறவன் இப்படி ஒத்து போட்டுது எனக்கு. இப்போ என்ன பண்ணுறேன், சூர்யா கட்டி பிடிச்சிக்கிறேன்.
ஐயா.
இதுவும் சரி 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 சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
து து. அது.
ஆ சரி, ஆ நீ கை கை எடு, நீ ஆ நீ கை, நீ கை, நான் கை எடுக்கிறேன், நீ கை எடு.
அது. து. து.
நான் அங்கே போய் கழுவிக்கிறேன். பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம்.
கையட்ட விட்ட வேணாம்.
ஏன்னா கை தொட வேணான்றான் பாருங்க. நான் அவ்வளோ இதுவாக இருக்கேன்.
தென்னி. தென்னி இந்த தென்னி.
வாக்கிங். கை எடு, கை, நான் கழுவிக்கிறேன், கை எடு. ஆ கழுவிட்டேன்.
பாபு கையட்ட விட்ட வேணாம்.
ஆமாம், எனக்கு கை தொட வேணாம். லுங்கி மட்டும் வந்து மூஞ்சி மட்டும் துச்சா நல்லா.
பாபு லுங்கி சுத்தம்.
ஒரே மூஞ்சி மூணு மட்டும் தொட்டு.
பாபு லுங்கி சுத்தம்.
ஏ சொல்றா.
ஏய் ஏய்.
பார்த்தீங்களா, லுங்கி கூட நான் தான் துவச்சி கீச்சி காய வைக்கிறேன்.
நான் சுத்தம் லுங்கி.
சரி, ஆஃப் பண்ணி பார்க்கலாம். இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், அதுவே படைக்கும், அதுவே புதைக்கும். மனம்.